பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களை ஆண்டபடி இருந்தாலும் சர்வாதிகாரியாக இருந்தா ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கை முடிவுக்கு வரும், அவங்களுடைய சாம்ராஜ்யம் சரிவை சந்திக்கும். அதற்கு உதாரணம் தான் இத்தாலியை ஆண்டு வந்த பாசிச முசோலினிங்க. உள்நாட்டுல பல்வேறு பிரச்சனைகள் வருது. திசை திருப்புறத்துக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, அந்நிய நாடுகள் தான் நம்மளுடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு போர் போர்னு அங்க போர் எடுத்தாரு. அவங்க நம்மளை அட்டாக் பண்ண வராங்க, அதை நம்மளை தற்காத்துக்கிறதுக்காக நம்மக்குள்ள ஊடுருவி நம்மளை அழிக்க பார்த்தாங்க, அதை தடுக்கிறதுக்காகலாம் புது புது காரணங்களை சொன்னபடி இருந்தாரு. எத்தியோப்பியா, கிரீக் அப்படின்னு பல நாடுகள் மீதும் போரை முன்னெடுத்தாரு. தொடக்கத்துல சில வெற்றிகள் வந்தாலும் பிற்பாடு மாபெரும் சோவியத் ரஷ்யா செம்படைகள் கிட்ட மோசமான ஒரு தோல்வியும் சந்திச்சாரு முசோலினிங்க. முசோலினியுடைய அழிவு காலத்துல பார்த்தோம்னா அவருடைய சொந்த பாசிஸ்ட் கட்சிக்குள்ளார இருந்தே பல்வேறு எதிர்ப்புகள் வந்தது. இன்னொரு பக்கம் இராணுவ டீம் இருக்கு இல்லையா, அவங்களும் கூட முசோலினியை மாத்திடலாம், தலைமை பதவியிலிருந்தே இறக்கிடலாம் அப்படின்னா சில கலக குரல்களையும் ஓங்கி ஒழிச்சாங்க. இப்படி உள்ளேயும் பிரச்சனையை சந்திச்ச நேரத்துல வெளியில இருந்து சோவியத் படைகளும் அட்டாக் பண்ண அட் லாஸ்ட் தோல்வியை சந்தித்தார். சரிந்தது முசோலினியுடைய வரலாறு. முழுமையான பின்னணி இந்த லிங்க்ல இருக்குங்க.